السلام عليكم ورحمة الله وبركاته. நம்மளோட Hasii Creation கூட சேர்ந்து வந்து Al Syed online Madrasa நடத்தும் Mu Allama course வந்து நடந்துட்டுருக்கு. இன்ஷால்லா இந்த கோர்ஸ் வந்து 1 year course. இந்த கோர்ஸ்க்கு டாபிக் வந்து Journey to Jannah அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து முற்றிலும் பெண்களுக்கானது, பெண்கள் மட்டும்தான். அண்ட் இந்த கோர்ஸ் வந்து 1 இயர் நடக்கும். இதில் வந்து ஃபிக்ஹு, Tajweed, Maharaj, ஹதீஸா, சட்டங்கள் அப்படின்னு நிறையா டாபிக்ஸ் இருக்குது. இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் என்ன அப்படின்னா Tajweed class. இந்த கிளாஸ் வந்து கிளாஸ் அட்மிஷன் ஃபீ பே பண்ணி படிக்கிற கேர்ள்ஸ்க்கு மட்டும், சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். Please don't share this லிங்க்மா. இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணாதீங்க யாருமே. இது வந்து அட்மிஷன் ஃபீ பே பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ண சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கிளாஸ் பார்க்கலாம். இன்றைக்கான கிளாஸ் வந்து Tajweed, தஜ்வீதில் கிளாஸ் பார்க்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். சுபஹானல்லாஹி லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுமா. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு அல்லாஹுடைய லாம் பற்றி பார்க்கலாம். சட்டத்தை இது வரைக்கும் நம்ம இல்ஹார் பார்த்துருக்கோம், இஹ்ஃபா பார்த்துருக்கோம், கல்கலா பார்த்துருக்கோம். அது கூட அலிஃப் மதா, யாமதா, வாமதா, அலி, யாலின், வாலின் இதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய லாம் பற்றி பார்க்கலாம். அல்லாஹுடைய லாம்ல இருக்குது இல்லையா, இந்த அல்லாஹுவை நம்ம பிரித்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களாம்மா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கக்கூடிய இந்த லாம், சத்து பெற்ற லாம் இருக்கு இல்லையா, இந்த சத்து பெற்ற லாம தஃஹீம் வல்லினமாகவும் ஓதலாம், தர்கீக் மெல்லினமாகவும் ஓதலாம். சரிங்களாம்மா? எதனால வந்து தஃஹீமா மாறும், எதனால வந்து தர்கீக்கா மாறும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் என்ற வார்த்தையில் உள்ள லாமை மொழியும் விதம் எப்படின்னா ரெண்டா பிரிக்கணும். இந்த மாதிரி ஃப்ளோ சார்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும் ஈஸியா. சரிங்களாம்மா? ஃபர்ஸ்ட் வந்து தஃஹீம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா வந்து அல்லாஹுடைய லாமுக்கு முன்னாடி ஜபரோ பேசோ, சரிங்களாம்மா, ஜபரோ பேசோ பெற்று வந்துச்சுன்னா அது வந்து என்னது, வல்லினமா ஓதணும். ஜேர் பெற்று வந்துச்சு அப்படின்னா அதை வந்து மெல்லினமா ஓதணும். சரிங்களாம்மா? இங்கே தமிழ்ல இருக்கிறது, இங்கே கீழே பெண்ணில் எழுதியிருக்கிறத பார்க்காதீங்கம்மா, இது மாற்றி மிஸ்டேக்காக எழுதியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதை மட்டும் கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, தர்கீக் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. இந்த அல்லாஹுடைய லாம்ல இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறதுல பாருங்க, லில்லாஹ் அப்படின்னு வந்திருக்கா. அல்லாஹுடைய லாமுக்கு முன்னாடி ஜேர் இருக்கு. அப்ப இது என்னது, இது மெல்லினமா ஓதணும். சரிங்களா? இப்ப அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வல்லினமா ஓதுறதுக்கு இங்க பாருங்கம்மா, இன்னல்லாஹ நல்லா வாயை குவிச்சு நல்லா லவுடா சொல்லணும். சரிங்களாம்மா? இது வல்லினமா ஓதணும். இதுக்கு பேர் வந்து தஃஹீம். சரிங்களா? இன்னல்லாஹ அல்லாஹுடைய லாமுக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. அதே மாதிரி அல்லாஹுடைய லாமுக்கு முன்னாடி பேஸ் இருக்கா? அப்ப ரஃபஅஹுல்லாஹு. சரிங்களாம்மா? இந்த வார்த்தைகளை வந்து வல்லினமா ஓதணும். ஓகேவாம்மா? அல்ஹம்துலில்லாஹ்.